யோசேப்பை அவனுடைய வாழ்க்கையில பட்ட எல்லா கஷ்டத்தையும் கர்த்தர் மறக்க பண்ணும்படி அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார். ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அவ்வளோ ஈஸியாலாம் ஒரு அடிமை அதிபதியாக மாறவே முடியாது. இது மிராக்கல், இது இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம். என்னதான் இருந்தாலும் அதிபதியெல்லாம் மாற்ற மாட்டாங்க. ஆனால் தேவ ஆவியை பெற்றவர்களை தேவன் அதை விட மேலான இடத்துக்கு உயர்த்துவார். கையை தட்டி அதே ஆவியை நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற தேவ ஆவியானவர் உங்களை ஆமேன் ஆமாம் எவ்வளோ பெரிய உயரத்துக்கும் கொண்டு போவார். மறந்துடாதீங்க. ஆமேன். நடக்காது, வாய்க்காது, எனக்கு நடக்காது, அதெல்லாம் தூக்கி தூர போட்டுருங்க. எனக்கு நடக்கும். எனக்குள் இருக்கிற ஒரு பெரியவர். சொல்லுங்க, இந்த உலகத்தில் இருக்கிறவரை பார்க்கலாம் எனக்குள் இருக்கிற ஒரு பெரியவர். யோசேப்பு வாழ்க்கையில சாத்தியமே கிடையாது, அவன் அதிபதி ஆகிறதுக்கான அறிகுறியே கிடையாது. கர்த்தருடைய ஆவியானவர் கூட இருந்து தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறு யார் உண்டு? இவனே அதிகாரி, இவனை நான் எகிப்து தேசத்துக்கு உன்னை அதிபதியாய் மாற்றுகிறேன் என்று சொன்னான். ஆமேன், ஆமேன். கர்த்தர் அப்படிதான் உங்களை உயர்த்துறார், உயர்த்த போறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசத்தோடு உங்கள் வாழ்க்கை அப்படிலாம் சாதாரணமாக இருக்காது. மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் உயிரோடு இருக்கிறதே பெரிய விஷயம், நீங்கள் ரட்சிக்கப்பட்டதே பெரிய விஷயம், நீங்கள் தேவ ஆவியை பெற்றிருக்கிறீர்கள், அது பெரிய பெரிய விஷயம். மறந்துடாதீங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற ஆவியானவர் உங்கள் சாவுக்கேதுவான சரீரத்தை உயிர்ப்பிக்கிறவர், உங்கள் செத்து போன வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிறவர், ஆமீன், உங்கள் குடும்ப வாழ்க்கையை உயிர்ப்பிக்கிறவர், மீண்டும் கட்டுகிறவர். ஆமீன். உங்கள் வேலை, தொழில், பிஸ்னஸ், உங்கள் பொருளாதாரம், உங்கள் வறுமை எல்லாவற்றையும் உயிர்ப்பிக்கிற தேவன். கையை தட்டி. அவன் வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டப்பட்டான் யோசேப்பு, எல்லாவற்றிலிருந்து தேவன் அவனை விடுவித்தார். வேதம் சொல்லுகிறது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், ஆனால் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் அவனை விடுவிப்பார். ஆமேன், ஆமேன், ஆமேன். அப்படிதான் கர்த்தர் உங்களோடு கூட வந்து உங்களை விடுவிப்பார். ஏனென்றால் நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் கழுவப்பட்ட நீதிமான்கள். ஓகே, காட் பிளஸ் you. அப்படியே நான் ஆசீர்வதிக்கிறேன். நல்ல தகப்பன், அப்படியே எங்களை ஆசீர்வதித்தக்க நன்றி செலுத்துகிறோம். அப்பாவுடைய செல்லக்கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம், அர்ப்பணிக்கிறோம். சகல துதிகன மகிமையெல்லாம் அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பணிஞ்சு ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.